இந்தியாவும் பாகிஸ்தானும் அண்டை நாடுகளாக இருந்தாலும் பிரச்சனைகளுக்கு என்றுமே குறைவு கிடையாது. அதிலும் காஷ்மீரை மையமாக கொண்ட பிரச்சனைகள் தொடர்கதையாகவே உள்ளன. இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலத்தில் அரசியல் சாசன விதி முன்னூற்றி எழுபதை நீக்கியதற்கு பாகிஸ்தான் கொக்கரித்தது. மேலும் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பாகிஸ்தானின் தீவிரவாத தாக்குதல்கள் படி படியாக குறைந்தது. ஆனால் காஷ்மீரின் வளர்ச்சியோ ஜெட் வேகத்தில் எகிரியது. இதை தாங்கிக் கொள்ள முடியாத பாகிஸ்தானும் அதன் ஆதரவு பெற்ற தீவிரவாத அமைப்புகளும் உள்ளூர் துரோகிகளும் சமயம் பார்த்து தாக்குதல் செயலில் ஈடுபட நினைத்தார்கள். இந்த நிலையில் மாநில அரசு செய்த தவறினால் ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் மலைப்பகுதியில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் மத்திய கடற்படை அதிகாரி, உளவுத்துறை அதிகாரி, நேபாள மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் இருவர் உட்பட இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் உலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி தர இந்தியா முழு வீச்சில் தயாராகி வருகிறது. பிரதமர் NarendraModi முக்கிய ஆலோசனைகளை மேற்கொண்டுள்ள நிலையில் பாகிஸ்தான் மீது இந்தியா எப்படி பதிலடி கொடுக்கும், அந்த தாக்குதல்களில் இலக்கு என்ன என்பது பற்றிய முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் வாகா எல்லை மூடல், பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றம், சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து என அடுத்தடுத்து இந்தியா பதிலடி கொடுத்தது. இந்திய கடற்பரப்பில் ஏவுகணை சோதனையை இந்தியா மேற்கொண்டது. இந்த நிலையில்தான் இந்திய கடற்படை சார்பில் INS Vikrant போர்க்கப்பல் அரபிக்கடலில் நிலைநிறுத்தியுள்ளது. இந்தியாவின் சொந்த தயாரிப்பான INS Vikrant விமானம் தாங்கி கப்பல் ஐம்பது விமானம் பத்து ஹெலிகாப்டருடன் கராச்சி அருகே நிலை கொண்டுள்ளது. ஒரு விமானம் தாங்கி கப்பல் தனியே செல்லாது. அதனை சுற்றி பாதுகாப்பு கப்பல்கள் சூழ நிற்கும். கீழே நீர்மூழ்கிகள் காவல் கொடுக்கும். இது பெரும் செலவும் நேரமும் பிடிக்கும் விஷயம். அதாவது மிக முக்கிய காலத்தில்தான் இந்த வியூகம் காட்டப்படும். இதற்கிடையேதான் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் ராஜினாமா செய்து வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற போரில் இந்தியாவின் வெற்றிக்கு மிக முக்கிய பங்காற்றிய INS விக்ராந்தின் நினைவாக இந்தியாவில் உருவாக்கப்பட்ட இந்த கப்பலுக்கு அதே பெயர் வைக்கப்பட்டது. INS விக்ராந்தை எடுத்துக்கொண்டால் இந்திய கடற்படையின் மிகவும் வலிமையான போர்க்கப்பலாகும். இந்த போர்க்கப்பல் என்பது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நம் கடற்படையுடன் சேர்க்கப்பட்டது. இந்த கப்பல் தான் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி கப்பலாகும். இது ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பல்களாகும். INS Vikrant போர்க்கப்பலில் ஒரே நேரத்தில் முப்பது போர் விமானங்கள் வரை நிறுத்த முடியும். இந்த போர்க்கப்பல்கள் மொத்தமும் பதினெட்டு அடுக்குகளையும் இரண்டாயிரத்தி நானூறு அறைகளையும் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி அறுநூறு வீரர்கள் தங்குவதற்கு ஏற்ற வகையிலும் உருவாக்கப்பட்டுள்ளது. இக்கப்பலில் பெண் அதிகாரிகள் மற்றும் வீராங்கனைகள் தங்குவதற்கு ஏற்ற வகையிலான அறைகளையும் கொண்டுள்ளது. இது உலக வலிமை மிக்க போர்க்கப்பல்களில் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. இந்த ஒரு கப்பல் போரில் ஈடுபடுத்தப்பட்டால் எதிரி நாட்டில் எந்த ஒரு இலக்கையும் தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்டது. இந்த நிலையில் இந்திய கடற்படையை மேலும் வலுப்படுத்தும் விதமாக ரூபாய் அறுபத்தி நான்காயிரம் கோடி மதிப்பில் இருபத்தி ஆறு கடற்படை பயன்பாட்டு ரஃபேல் போர் விமானங்களை கொள்முதல் செய்ய இந்தியா பிரான்ஸ் நாடுகளிடையே திங்கட்கிழமை ஒப்பந்தம் கையொப்பமானது. கடற்படையின் INS Vikrant போர்க்கப்பலில் நிலைநிறுத்துவதற்காக பிரான்ஸ் நாட்டின் டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்திடம் இருந்து இந்தியா கொள்முதல் செய்துள்ளது. இந்த மூவ் எதிரிகளை நடுங்கவிடும் இந்தியாவின் மாஸ்டர் மூவ் என கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.